எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சரவணகுமார், சேலம்லேருந்து வந்திருக்கேன். நான் 2016 ஐயா கிட்ட உபதேசமும் ஆனந்த வாழ்வும் வாங்கிட்டேன். வாங்கிட்டதுக்கப்புறம் நான் நிறையா பயிற்சி பண்ணேன். பயிற்சி பண்ணாலும் எனக்கான இலக்கை அடைய முடியல. அது ஏன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருந்துச்சு. சில நேரங்களில் எப்படி வாழணும், என்ன பண்ணணுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் பயிற்சியெலாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப தெரியல, என்னோடய இலக்கு என்னன்னு தெரியல. அந்த சமயத்தில் தான் ஐயா அந்த 5 நாள் வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணார். எனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. நான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சது, நான் எதனால் என்னோடய இலக்கை அடைய முடியலங்கிறது இந்த 5 நாள் வாழ்வியல் வகுப்பில் நான் கற்றுக்கிட்டேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நான் இந்த வாழ்வியல் வகுப்பில் நான் கண்டுபிடிச்சது, என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் காலத்தை சரியாக வந்து கணக்கிடலை. அதுதான் என்னுடைய வாழ்க்கையோட தோல்விக்கு காரணமாக இருந்துச்சு. அதை ஐயா நல்லா விளக்கி சொல்லியிருந்தாங்க. அதே சமயம் எனக்குள்ளார நிறையா நிறையா விதமான கேள்விகளுக்கு இங்கே பதில் கிடைச்சிச்சு. எல்லாத்துக்கும் நன்றி. முக்கியமாக என்னுடைய குரு சிவயோகி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அது சொல்ல என்னால் அது உணர்ச்சி பெருகுது, நான் எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் மேலே இறை சித்தம் தான் இதுக்கெல்லாம் காரணம். கோடான கோடி நன்றி.